மக்களே, என்னடா போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? சும்மாங்க, வீட்டில் இருக்கிற செலுப்பாக இருக்குதுன்னு பக்கத்தில் ஒரு குட்டி கரடு இருக்குது, அதுக்கு தான் வந்துட்டேன். அப்படியே மேலே ஏறலாம். ஏறுமா? ஏறுது ஏறுது ஏறுது. ஓடுங்க, நொறுக்குதுங்க வண்டி. தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முன்னொரு தடவை வண்டி இங்கே தான் ரிவ்யூ பண்ணேன், இந்த இடத்துக்கு தான் வந்தேன். ஸோ ஹாய் ஹலோ மக்களே, ரொம்ப நாளாச்சுங்க நம்ம மேக்ஸ்ன்ற வீடியோ போட்டு. ஸோ இதே தான் 2-3 வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கோசரமே இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டேங்க. ஏன்னா ஸோ நம்ம பைக்கை காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம வீடியோவில், அதனால் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சும்மா அருமையாக இருக்குதுங்க. கார்பரேட்டர் எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக போட்டாச்சு. ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி ஆயிலெலாம் மாற்றிட்டேங்க. வண்டி அப்படியே அது பாட்டுக்கு ஏறுது. இந்த வழியாக தான் வந்தேன், அது பாட்டுக்கு அப்படியே மேலே ஏறி வரோம். அருமை. ஹாரன்லாம் வச்சுட்டேங்க. ஹாரன் பாருங்கள், சங்காரன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹாரன் கொண்டு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. ஹாரனும் கட் அவுட்டரும் வாங்கிட்டாங்க. ஹாரன் இப்போ அடிக்காது, ஏன்னா பேட்ரி ஃபுல்லாக உட்காந்துக்கிச்சிங்க. அடிக்குதுங்க அடிக்குதுங்க அடிக்குதுங்க. ஸோ இப்போ ஹாரன் அடிச்சுது பார்த்தீங்களா, இது ஏன்னா பேட்ரி ஃபுல்லாகவே டவுனு, அதாவது பேட்ரி மாற்றுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் மாற்றிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன், இன்னும் மாற்றலை. ஸோ இது வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகிடுச்சுன்னா ஓரளவுக்கு சார்ஜ் ஏறிக்கும் போது அப்புறம் கொஞ்ச நேரம் அடிக்குது. இந்த சவுண்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 3-4 பேட்டர்னில் இருக்குது. கட் அவுட் பார்த்தீங்கன்னா உள்ளார தான் இருக்குது. வேணுமா வேறு எதுவும் மாற்றிக்கலாம் தானே உள்ளார வச்சுருக்கேன். ஸோ இதே நல்லா தான் இருக்குதுங்க. ஸோ அதிகம் இதை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் சும்மா அடிச்சுட்டு போனால் ஒவ்வொருத்தங்களுக்கு இரிட்டேட் கூட ஆகும், யாராம அமுத்தி பிடிச்சிட்டு வரோம் அப்படின்னு. சைலன்சரில் தான் ஒரு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார அந்த மஃப்ளர் இருக்கும்ல, அந்த சவுண்டு வர மஃப்ளர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கழண்டுக்கிட்டு இருக்குது. அது வந்து புட்டு போச்சுன்னு தான் உடஞ்சி போச்சு. அது பார்த்திங்கன்னா அதை தான் அப்படியே உடச்சி விட்டு வெல்டிங் பண்ணி போட்டால் அது சவுண்டு நல்லா வந்தது. முன்னாடி ரெண்டு இது தனியாக இருக்குதுங்க. உள்ளார அந்த உருண்டையாக இருக்கும்ல, அது ஒன்றும் தனியாக இருக்குது. அந்த அது ஒரு செட்டாக இருக்குது. சின்னதாக இத்த சோட்டு ஒரு இதில் அது இது தனியாக செட்டாக இருக்குது. அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் போட்டு ஒரு நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு போல்டு இல்லாத போயிடுச்சு. ஸோ அதுக்கு தான் இதை கழட்ட முடியல. அதனால அடுத்த இதில் எப்படியோ கழட்டி போடலாம். அது ஒரு ஷார்ட்ஸாக கூட போடலாம். நான் மறந்தே போயிட்டேன். வண்டி ஆடிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல. இது ஒன்றும் இல்லை, டைட் வச்சா போதும். ஸோ பக்காவாக இருக்குதுங்க. ஏன் ட்ரிப்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இப்போ தான் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணேன், அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஒரு ரொம்ப தூரம்லாம் போக முடியாதுங்க. அப்படியே ரொம்ப தூரம் போகலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, டூ ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு எடுத்துகிட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிவி ஸ்பீட்லேயே லடாக் போயிட்டு வராங்க. நம்ம கியர் வண்டியில் போக முடியாதா என்னங்க? பார்ப்போம், எங்கேயாவது ஒன்று போகணும். ரொம்ப லடாக்லாம் போக முடியாது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம். அதான் மே மாதம் ஸ்டார்டிங்லாம் கொல்லிமலை எடுத்துகிட்டு போயிடலாம். என்ன இதுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா பெட்ரோல் அடிக்க முடியாதுங்க. அதாங்க பெரிய இது. அது இல்லாமல் வண்டி ரொம்ப தூரமும் அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மலையிலலாம் போயிடலாம். ஸோ எல்லாம் பண்ணினேன். என்ன பண்ணாத விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வண்டியை ஒரு வாட்டர் சர்வீஸ் விடாமல் விட்டேங்க. ஸோ வீட்டிலே கழுவலாம். ஸோ இந்த ரொம்ப இக்கட்டான இடத்துல அந்த அடியில், ஸோ இந்த உள்ளார இருக்கிறதுலாம் ஆயில் அடித்து போய் எல்லாம் மண் அடித்து போய் இருக்குது. அது கழுவுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாகும். ஏன்னா அந்த மக்காடெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் விட்டுருணும் வச்சு ஒரு வாட்டர் சர்வீஸ் ஒன்று விட்டுருணும். ரொம்ப நன்றி மக்களே, ஒரு 3500 சப்ஸ்கிரைப் என்ன கொண்டு வந்துட்டீங்க. ஸோ உங்களால் முடியாத இல்லை. ஸோ ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அதாவது ஒரு நேச்சுரலாக சுற்றி பார்க்கணுன்னு தான் ஆசை. என்ன ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை தான், அமௌண்ட்டு. அதாவது நம்மள்ட்ட காசு இருந்தால் தான் எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்க முடியும். நம்ம வண்டி ரெடி ஆகிட்டான். இதுக்கு மேலே பெட்ரோல் ஊற்றினா எங்கே வேணாலும் கூப்பிட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்ன என்ன ஆனால் அந்த கார்பெட்டு எல்லாம் அடைச்சிக்கிட்டு வண்டி ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாக சால்வ் ஆகிடுச்சிங்க. இதுக்கப்புறம் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்ல, ஸோ என்னடா ஏதாவது ஒன்று காமிக்கணும்ல, ஏதாவது பார்க்கணும்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் கோயில், முத்துமலை முருகன் கோயில் இங்கேருந்து பார்த்தா லைட்டாக தெரியும். ஸோ நம்ம மொபைலில் ஜூம் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தா ஓரளவு நல்லாவே தெரியுங்க. ஏன்னா பக்கம் தான். இங்கேருந்து என்ன ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும் முத்துமலை முருகன் கோயிலுக்கு. ஸோ வாங்க போய் அந்த இடத்த போய் பார்க்கலாம். நம்ம வண்டி இங்கேயே நிறுத்திட்டு போவோம். பாருங்கள் எவ்வளோ புல். இது சொல்லப்போனால் இது வந்து பெருமாள் கோயிலுங்க. ஸோ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. இங்கே தான் நம்ம வண்டியெல்லாம், இந்த வண்டியை ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஐய், எனக்கே லைட்டாக தாங்க தெரியுது கோயில். அங்கே பாருங்கள், தெரியுதா? எனக்கே லைட்டாக தான் தெரியுது. அந்த லைட்டாக தெரியுது பாரு வெள்ளையா, அதுதான் முருகன் கோயிலுங்க. இங்கே பாருங்க ஓடுது சாமி, பயந்துக்கிட்டேங்க. எப்பா எவ்வளோ பெரிய உடும்புங்க, பயந்தேக்கிட்டேன். அதனால் ஓடி பிடிச்சி கீழே அந்தானே போயிடுச்சு. வீடியோ ஆன் பண்ணாமல் போயிட்டேன். சாமி விழுக்குன்னு தூக்கி போயிட்டுச்சுங்க. பாம்புன்னே நினச்சிக்கிட்டேன், மலைம்பாம்பு மாதிரி கிடந்தது உடும்பு. சரிங்க, இந்த இடத்த விட்டு கிளம்பலாம், பயந்தேக்கிட்டேன்.
ஒரு வாட்டர் சர்வீஸ் விட்டு வண்டி எங்கே வேணாலும் எடுத்து போயிடலாம். நிறையா மயில இருக்குது பாருங்கள், இங்கே கிடக்குது. இன்னும் அந்த கீழே போனால் நிறையா கிடக்கும். இது ஃபுல்லாக டேமேஜ் ஆகி கிடக்குது, அதாவது அதிகம் அந்த முடி இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ ஓகேங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய. இதுதாங்க அந்த கரடு, மேலே இருந்து கீழே இறங்கியாச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தா அப்படியே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் வியூ.